வணக்கம். உலகெங்கிலும் வாழும் Jey Key TV அன்பு நண்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு இந்த சிக்கல் தம்பியின் அன்பான வணக்கம். என்னங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அழகாக பல விஷயங்கள் நம்மளை கற்றுக் கொடுத்து போயிருக்கு. ஆமாம், அதாவது மோடி என்ற ஒரு தனி மனிதன் அவர் வந்து போயிட்டே இருக்கிறாரு. அரசியலை மாற்ற போகிறாங்க, சர்வாதிகாரமாக போகுதுன்னா கிட்டத்தட்ட அதுக்கு வந்து எப்போதுமே மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இதுதான் உயரம், இதுக்கு மேலே போனீங்கன்னா நாட்டை அழிச்சிருவோப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. அதை விடுங்க, அது வந்திருக்கு, அது வேறு இன்னொரு இதில் வச்சுக்குவோம். அவர் சாதிக்க தான் போகிறார். அவர் என்ன நினச்சதை சாதிக்க தான். இப்போ என்னாச்சு, நிதிஷ்குமாரும் நம்ம சந்திரபாபு நாயுடு தானே அவர்களுடைய கூட்டணியில் வந்திருக்கு. அவர்கள் என்ன நினைத்தார்களோ அத்தனையும் அவர்கள் சாதிப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், மாநிலங்களை பிரித்து ஐம்பது மாநிலங்களை ஆக்க போகிறதா இருக்கட்டும், அப்புறம் பொது எல்லா விஷயமும் ப செய்ய போகிறார்கள். நிதிஷ்குமாருக்கும் அந்த இவர் ஆதரவு கொடுக்க மாட்டார். ஒன்றும் இல்லை, வெளிநடப்பு பண்ணிட்டு அழகாக ஜெயிச்சிட்டு போவோப்பான்னு சொல்கிறது தானே. இது எப்போதும் அதிமுக காலத்தை எல்லாருமே செய்கிறது. தோழமை கட்சிகளுக்கு இக்கட்டான நிலை வரப்போ வெளிநடப்பு செய்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு அதெல்லாம் விடுங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறீங்களா? இந்த தேர்தல் இது வந்து மோடியை ஒரு லெவலுக்கு கொண்டு வரலை, கட்டுப்படுத்தலை. அவர் போதான் போகிறாரு. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை கொடுத்து விட்டார்கள். இது போலவே தமிழ்நாடு மக்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதும் ஒரு நாள் இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நாலு அஞ்சு தடவை வந்து திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளாட்சியாக இருக்கட்டும், சட்டசபை இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒன்றை மறந்து விடக்கூடாது, என்னவென்றால் கூட்டணி கட்சிகளை இன்டாக்டாக வைத்திருக்கிறார், அவர்களுக்கு திருப்திகரமாக செய்திருக்கிறார். ஆமாம், யார் ஸ்டாலின் செய்திருக்கிறார், மக்களுக்கு நிறைய செய்து கொண்டிருக்கிறார். என்னவென்றால் பேருந்து கட்டண இலவசமாக இருக்கட்டும், அது இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்துமே ரொம்ப இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அதை யாரும் அப்ரோச் பண்ணக்கூடிய அளவுக்கு அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு நிலைப்பாடு. பள்ளி கல்வியாக இருக்கட்டும், கல்லூரி கல்வியாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஆயிரம் ரூபா குடும்ப கொடுத்து த உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருந்து வெளிநாடு இப்போ இந்தியாவிலெல்லாம் ப செய்ய ஆரம்பிச்சு இது இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அடிப்படையாக வச்சு தான் காங்கிரஸோடைய அந்த ஒரு லட்ச ரூபா திட்டம் இருக்குல்ல, வறுமை கோட்டு கீழே உள்ளவர்களுக்கு, அதுவும் வந்து மோடியை நடத்த போகிறார். அதே மேட்டர் தான் பண்ண போ செய்ய போகிறார். அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கப்போ என்ன செய்வாங்கன்னா, தொடர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க சோசியலிஸ்ட்டு ஒரு கொள்கையை சொல்லுவார்கள், கம்யூனிஸ்டுகள் சொல்லுவார்கள், அப்புறம் அந்த இவங்கெல்லாம் திராவிட இயக்கம், இது எல்லாமே நம்ம நேருவாக இருக்கட்டும், இந்திரா காந்தி அவர்கள் அதை ப செய்து விடுவார்கள். எதுக்காக நீங்கள் ஓட்டு போனப்போ நானே இப்போ செய்து செய்யும் பொழுது இதை மாதிரி தான் இப்போ அந்த ஒரு லட்ச ரூபா இதுவும் செய்ய போகிறார். இது வச்சுக்குவோம்.
இப்போ இது ஒரு நிலைப்பாடு. இன்னொரு இது என்னன்னா, எடப்பாடி என்ற ஒரு மனிதன், ஒரு சாதாரண ஒரு கிளை செயலாளர், அடுத்து வந்து ஒன்றிய செயலாளர் ஆகிறார், அப்புறம் செயற்குழு பொதுக்குழுலாம் போகிறார், அப்புறம் மாவட்ட செயலாளராகி மந்திரி ஆகிறார், அப்புறம் முக்கிய மந்திரிகள் நாலு பேரில் அந்த நால்வர் அணி நத்த விஸ்வநாதனாக இருக்கட்டும், எடப்பாடியார் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி உள்ள நால்வரில் ஒருவராக செல்கிறார். நம்பிக்கைக்குரிய மனிதராக இருந்து ஓபிஎஸ் வந்து ஜெயஜா வந்தப்போ ஜானகி அணிக்கு போனவர் வந்து முதலமைச்சர் ஆக்கினாங்க. இருந்தாலும் ஒரு ஜெயலலிதா அணி தான்ங்கிறத செய்து விட்டார். இப்போ நம்ம எடப்பாடியை புகழ் பாடுவது நம்ம நோக்கம் அல்ல. அவர் ஒரு விவசாயி, ஒரு ரியல் விவசாயி. எனக்கு தெரிஞ்சு அவர் வயலில் போய் டெய்லி சுற்றிட்டு வர்றாரு. அங்கே இருக்கும்போது, எடப்பாடியில் இருக்கும்பொழுது வயலில் போய் அந்த துண்டை போட்டுக்கிட்டு, அந்த பச்சை துண்டை போட்டு இல்லை பனியனை போட்டு சுற்றுறது இன்றைக்கும் உண்டு. அது வாக்கி நம்ம போகிறோம்ல, பீச்சு போய் அப்படியே போயிட்டு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்வதில் விவசாயத்தில் என்னென்ன என்ன பூச்சி அடிக்கும், என்ன நோய் அடிக்கும், அது என்னென்ன செய்ய வேண்டும் என்பது அவர் ஒரு பரிபூரண விவசாயி தான். அதற்காக பல திட்டங்கள் கொடுத்தார் என்பது வேற நிலைப்பாடு. இது வச்சுக்கோ, இப்போ புகழ்பாடுறதா ஒன்றும் இல்லை. இந்த கருத்து என்ன சொன்னால், இந்த சட்டமன்ற ரீதியாக வாங்கப்பட்ட வாக்குகளை பார்க்குறப்போ இரநூத்தி இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி இருபத்தி ஓரு தொகுதியில் வந்து திமுக தான் பெஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட். அடுத்தாற் போல இருப்பது என்னவென்றால், அந்த அதிமுக, அந்த இவங்க கா அந்த பாஜக இருந்தால் கூட அதிமுக அந்த எட்டு இடங்களில் முன்னணி வைத்திருக்கிறார். இது ஓகே, ஜீரோ கூட வந்திருக்கு, இது பேச்சு அல்லது. இப்போ என்னென்னா, இப்போ என்ன நம்ம இவர் வேலுமணி சொல்லிட்டார், அதை பொருளாளர் கம் எல்லாத்தையுமே ஒரு ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட எடப்பாடியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியரா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகவும் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டிருந்தால், அத்தைக்கு மீசை முளைத்திருந்தால் வந்து முப்பத்தஞ்சு பண்ண அடிச்சார் பாருங்க தலையில், இடியாட்டிக் ஃபெலோ. என்ன அது இங்கே வந்திருந்தால் போயிருந்தால் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வேற கதை. அது அப்படிதான் வந்தாச்சு. அப்புறம் என்ன, யார் யா வந்தீங்க எலெக்ஷனுக்கு? இங்கேருந்து தெரு தெருவா ஊர் ஊராக போயிட்டு நான் போயிருக்கிறேன் கூட்டணி சேர்ந்த பாவத்துக்காக அல்லது அந்த புண்ணியத்துக்காக. பிரேமலதா வேறு கூட அவங்க தான் வெவ்வேறு இடத்துல போகிறாங்க. எல்லா ஆட்களும் எல்லா பயலும் சொல்லலை, வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஐடியா கொடுத்துட்டு நீங்கள் இது வந்தால் மட்டும் பாஞ்சு ஓடி போய் எனக்கு அந்த துறை வேணும். இந்த பாவிகள்னால தான் திமுகவில் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் கலைஞர் வருகிறாரோ அப்போல்லாம் பார்த்தா கல்வித்துறையில் அடித்து பெரட்டி உருட்டி கொண்டு சேர்த்தெல்லாம் பொண்ணுஜா பண்ணதுனால கல்வித்துறையை ரெண்டாக பிரித்து தொலைஞ்சார். அது மாதிரி என்னாச்சுன்னா, இந்த கூப்பா கிருஷ்ணா அந்த மாதிரி வகையாக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடித்து வரமுறை இல்லாமல் அடித்து பெரட்டினதுனால விவசாயத்தை வந்து அந்த கால்நடைத்துறைன்னு ஒரு தனித்துறை அதுலேருந்து பிரித்து அப்புறம் மீன்வளத்துறைன்னு போகிற அளவுக்கு லேட்டஸ்டில் பண்ணிட்டாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளாட்சித்துறை இருக்குது பாருங்கள், உள்ளாட்சித்துறை போய் என்ன பண்ணியாச்சு, இவனை அடிச்சு அடி செல்வ கணபதி தடவுன தடவை உள்ளேயெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அந்த வேலையை வந்து நம்ம வேலுமணி போய் இன்றைக்கி அந்த அரசே த்ரெட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால திருப்பி வந்து இப்போ க ஸ்டாலினை பிரித்து விட்டார். நகராட்சி நிர்வாகம், அடுத்து லோக்கல் பாடிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்தோட தனி மினிஸ்டர் போங்கப்பா, அது பண்ணியாச்சு. இவன் அடிக்கிற அடி தாங்க முடியாமல் இப்போ கண்ட்ரோலே இல்லாமல் போய் தலையில் ஒரு அடி அடித்து மூடிட்டு உட்காரு. அவர் சொந்த கட்சிக்காரங்களே வேலுமணி வந்து தனக்கு ஒரு முக்கியத்துவம் வேணுங்கிறதுனால பாரா இந்த இந்த எலெக்ஷன்லாம் இருக்குல்ல, உள்ளாட்சி அமைப்பெல்லாம் இருக்குல்ல, நேரடியாக எம்ஜிஆரே வந்து ஊராட்சி ஒன்றியத்து முதல் கூட நேரடியாக நடத்துகிறாருங்க அந்த அதிமுகவில். இங்கே ஒரு குறிப்பிட்ட பர்சனை சப்ரஸ் பண்ணணும் மட்டப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி உள்ளாட்சி அப்போ நேரடி தேர்தல், முதல்ல நேரடி தேர்தல் இருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டாலின்லாம் வந்தார். அடுத்தாப்புல வந்து பார்த்தாக்கா என்ன பண்ணிவிட்டாருனாக்கா உள்ளாட்சி தேர்தலை வந்து இவங்கெல்லாம் அந்த ஒன்றிய கவுன்சிலரு மாவட்ட கவுன்சிலர் அவங்களாம் தேர்ந்தெடுத்து அப்புறம் தான் பண்ணணும்னு போய் ஒரு சந்தியில் நிற்க வச்சார். இப்போ நீங்கள் ஸ்டாலினை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறார். இது ஒரு நிலைப்பாடு. அவர் பண்ண வேலை வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் என்பது கட்சிக்கே தானே சொந்த காசில் சூனியம் வச்ச மாதிரி பண்ணிவிட்டு இப்போ அவர் பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்தார். ஏன்னா அவ்வளோ காசு தடை வச்சிருக்கிறாருங்கிறது சொல்கிறாங்க, அதை பண்ணிட்டோம். அடுத்தாப்புல இது என்னாச்சுன்னா பொதுப்பணித்துறையில் கூட என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம அண்ணன் கண்ணப்பா அவர்கள் பண்ணி அவர் அடித்து பெரட்டினது என்னாச்சு, பொதுப்பணித்துறையை ஹைவேயை பிரித்து தனித்தனியாக கொடுத்து விட்டாச்சு. இது நடைமுறை. இது என்னாச்சுன்னா இப்போ இதுக்கெல்லாம் காரணம், இந்த வெற்றிக்கு காரணம் என்னவென்றால் ஒன்றும் இல்லை. இப்போ அண்மையில் ஒரு தேர்தல் பணிக்காக போயிருந்தோம். அந்த நண்பர் சொன்னார், அது கேண்டிடேட் நண்பரே சொன்னார், இந்த தேமுதிகக்காரங்க சும்மா நாலு ஊருக்கு நாலு பேர் இருக்கிறான், பத்து பேர் இருக்கிறான், இவனும் வேறு முக்கியத்துவம் கொடுத்து எதுக்கு சும்மா கிடக்கணும்னு ஏற்றி ஒன்று பண்ணினா அவங்க எப்போதுமே போகும்பொழுது கூட வந்து அந்த வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், இப்போ காசு பணம் செலவு அவர்கள் வழியாக செய்யும் பொழுது ஒரு முக்கியத்துவம் வரும். இது மொத்தமாக ஒரே இதே இதே மனநிலை எல்லாம் இந்த திராவிட கட்சிகள் பெரிய கட்சிகள் இருக்குல்ல, இவங்க எல்லாருமே இந்த கம்யூனிஸ்ட்லாம் சும்மா dead weights, Congress dead weight, இவங்களுக்கு எது முக்கியத்துவம் கொடுக்கணும்னு குட்டிச்சோரா போய் இப்போ தெருவு நிற்கிற மாதிரி வந்து போச்சு. தெருவு நிற்கவில்லை, அது வந்துருச்சு. அப்புறம் அது லஞ்ச ஒழிப்பு பண்ணுவாங்க, அப்புறம் பேரம் பேசுவாங்க, செட் பண்ணிக்கலாம், அது வேற. இருந்தாலும் அவன் ஆட்சி போயிடுச்சுல. இன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த அவன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் இருக்கு பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் சொந்த சின்னத்துக்கு போராடி அதை வந்து பிச்சை எடுத்து வாங்குறதுக்குள்ளே பெரும்பாடாக போச்சு. அது வைகோட புள்ள வந்து எங்களுக்கு தனி சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படியாவது கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. அதை எப்படி கேட்கலாம், அது எப்படி கேட்கலாம்? ஏங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சானா மடமாக வச்சுருக்கீங்க இருந்துன்ட்டு யாரா இது கூட நம்ம கழக கண்மணிகளை விட்டு கொடுக்குமான்னு அழிச்சாட்டியம் பண்ணி அதை இன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா, இன்னைக்கு வந்து அவர் திருமாவளவன் வந்து அழிச்சாட்டியமாக நின்னதுனால தான் இன்னைக்கு வந்து கட்சிக்கு அங்கீகாரம் கிடச்சி. இல்லைன்னா நீங்கள் கொடுக்குறதே வாங்கிட்டு போப்பா, கம்யூனிஸ்டுகள் மாதிரி வாங்கிட்டு போப்பா, இல்லை இல்லை அண்ணன் அதுன்னு சொல்லிட்டு அவங்கள விட இவங்க நிறைய பேசி கிடப்பான். அந்த கட்சிக்கு வக்காலத்து வா இப்போ விடுதலை புலிகள் அந்த ஈழத்தை வந்து திருமாவளவனுடைய தாக்கு பிடிக்கிறது தான் இன்னைக்கு நிற்கிது. அது மாதிரி இந்த வேங்கை வாசல் மேட்டர்லாம் வந்து திருமாவளவன் சப்போர்ட் பண்ணதுனால தான் இருக்குது. ஆனால் அதை மறந்து விட்டு கழக கண்மணிகள் இவர் டெட் வெயிட்டு வெட்டியாட்கள் கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு இடைஞ்சலுங்கிற மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வரப்போகிற எலெக்ஷன் இப்போ அண்மையில் பார்த்தா சந்திரபாபு நாயுடு அப்சல்யூட் மெஜாரிட்டி, அது யாரும் தேவை. ஆனால் கூட இருந்த பவன் கல்யாண் அவர் வந்து இன்னைக்கு அமைச்சரவையில் சேர்த்து முக்கிய பொறுப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. துணை முதல்வர் லெவலில் இப்போ பேச்சுவார்த்தை வந்து வந்தாச்சு. என்ன அவர் பைத்தியக்காரா, விஷயம் தெரியாதா? ஏங்க ஓட்டு இப்போ கம்யூனிஸ்டுகள் வெட்டியாக என்ன பண்ணுவாங்க இங்கன்னா, இதில் வந்து அந்த தொண்ணூற்றி ஆறில் வந்து ஜோதிபாசு போய் பிரைம் மினிஸ்டர் ஆக்குன்னு சொல்லிவிட்டு இதுக்கு வந்தப்போ என்னாச்சு, சோனியா காந்தி கூப்பிட்டு சொன்னப்போ இல்லை இல்லை எங்கள் கட்சி நடவடிக்கை எடுத்து விட்டதுன்னு சொல்லி விரட்டி விட்டு நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம், ஆட்சியில் நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லி அது சோம்நாத் சட்டர்ஜி போய் சபாநாயகர் இருந்தார். இவங்க பொறாமகாரம் என்னாச்சுன்னா நல்ல க கொள்கைங்கிற பேரில் வந்து இவங்களோட இம்ப்ளிமெண்ட் பண்ணி குடிசோராகி போய் அப்போது ஜோதிபாஸ் முதலமைச்சர் இப்போ பிரைம் மினிஸ்டர் தான் என்ன க கட்சி வளர்ந்து தள்ளி இருக்கும். அதை கூட இருந்து இந்த நண்டை விட மோசமான ஆட்கள் அந்த இருக்கிற ஆள் கொள்கை கொள்கைன்னு சொல்லிவிட்டு ஏதாவது கிளப்பி விட்டு பண்ணி வேஸ்ட்டாக போனாங்க. இந்த நிலைமை மோடி கூட வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டி தான் ரெண்டாயிரத்தி பதினாலும் அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன பண்ணார், என் வீட்டுக்கு போனோம் வெளில போய் கத்தி போடுவாங்க அப்படின்னு சொல்லி கையில் பிடிச்சி வச்சுட்டு ஆளுக்கு ஒரு இதை கொடுத்து விட்டாச்சு. நம்ம இங்கே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸுக்கு வந்து சிறுபான்மையினர் நல அந்த வாரியத்தோடைய அந்த தலைவரை கொடுத்துருக்காங்க. இது போல் எர்ணாவூர் நாராயணனுக்கு பணை. இந்த ரெண்டு பேரும் கொடுக்கறத வந்து உங்கள் கட்சி ஓட்டு போட்டுக்கிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆளுங்கட்சியோடைய ஒன்றிய செயலாளரோ ஆளுங்கட்சியோட அந்த ஊர் கிளை செயலாளரோ கேட்காம ஒரு சிஎஸ்ஆரும் கொடுக்க மாட்டாங்க, எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க. அப்போ கட்சி வந்து அரசு அரசு அதிகாரிகள்ட்ட இல்லை, அரசியல்வாதிகள் தான் இருக்குது. திமுக வந்து விட்டா. இப்படி இருக்கப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஒரு ஆயா போஸ்ட் கூட விட மாட்டாங்க, அவங்களே பிடிச்சி வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவர்களே ஹோல்டு பண்ணும். இப்போ என்ன பண்ணியாச்சு, இவர் நம்ம எடப்பாடி வந்து அவர் வந்து நீங்கள் போடக்கூடிய ஓட்டு என்பது எடப்பாடி போய்விடும். அவர் அவர் தான் கிளியர் பண்ணிட்டாரே, இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லை, இப்போ கூட இப்பயும் கிடையாது, சட்டமன்ற தேர்தலும் கிடையாது, போங்க அந்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுத்திகரித்து காண்பித்து விட்டார். ராமனின் மத அதாவது மனைவி வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட இருக்க வேண்டும், நான் எங்களுக்கும் அந்த இதுக்கும் இல்லை, ஒரு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, வரப்போகிறதே இல்லைன்னு தெளிவாக பத்து தடவை சொல்லியாச்சு. இப்போ வரப்போகிற எலெக்ஷனுக்கு துண்டை விரித்து போட்டு வச்சாச்சு. எல்லாரும் ஆளாள் பேச எல்லாருக்கும் கட்சி பொறுப்பு கொடுத்தாச்சு. தங்கமணிகள், வேலுமணிகள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லாரும் கொடுத்து வச்சு எல்லா விடுதலை சிறுத்தைகள் பேசுவாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு பேசுவாங்க. அதை மாதிரி காங்கிரஸே இன்னைக்கு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். என்ன ஆச்சு, செல்வ பெருந்தகை சொன்ன, ஏப்பா எவ்வளோ நாள் தான் இன்னொருத்தன் மேலே தோல் ஏறிட்டு இருக்கிறது? அந்த பாவிகள் என்ன பண்ண, காமராஜர் சிஎம் இருந்தவரை போய் நீயா விலகியான்னு சொல்லிட்டு அவரை விலகிற தானாக முன் வந்து, ஏன்னா அவர் பிரைட் ஆகிட்டு வரான். இப்படி தான் ஜெகன்மோகன் ரெட்டியை விரட்டி விட்டு அந்த பண்ணு செய்யும் பொழுது அது பையனுக்கு கொடுக்கூடாதுன்னு போய் அந்த காங்கிரஸ் குட்டிச்சோரா போய்க்கு ஏ ஆந்திராவில் போய் காங்கிரஸ் இருக்கு. அது காங்கிரஸுக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஸ்டர் ஆக்கி அவங்க சொன்னாங்கல்ல, அந்த ஆள் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாப்புல, எங்கள் இதில் ஜெயிலில் பிடிச்சி போடுவோம் அஞ்சாறு மாதம். ஒரு போய் ராகுல் காந்தி அங்கே இருந்து இங்கே வடக்கு தெற்கு நடந்துக்கிட்டு கிடக்கிறாரு. இந்த ஆந்திரா சிறைச்சாலைக்கு போய் அந்த சந்திரபாபு நாயுடு மீட் பண்ணியிருந்தா இன்னைக்கு அதுவும் வந்திருக்கும்ல.
இது போல தான் நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு, மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம சொல்லுகிறோம். என்ன சொல்லுகிறோம் என்றால், இப்போ மந்திரி சபையில் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு மந்திரி சபைகள் இருக்காங்க. வாரியங்கள் அறுபத்தி ரெண்டு வாரியங்கள் இருக்குது. அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தஞ்சு வாரியம், தேவைப்பட நூறு வாரியங்கள் கூட செய்து கொள்ளலாம். இது எல்லாமே கட்சிக்காரங்க தான் ஆப்ரேட் பண்ணுறது ஆகிப்போச்சு. நான் என்ன பாதி வாரியங்களை தோழமை கட்சியவங்க கூட தோளோடு ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய அந்த தோழமை கட்சிக்காரங்களை கொடுத்து கொடுங்களேன் சார். இப்போ தாட்கோ இருக்குது கொடுங்க, தொழிலாளர் துறை இருக்குது, அதை கம்யூனிஸ்ட்டு கொடுங்க, தா கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்து விட்டாக்கா அவங்களுக்கும் அவன் கட்சிக்காரங்க நாலு பேர் நாலு வேலை பண்ணி கொடுத்து கட்சியை வளர்ப்பான்ல, அது நான் தான் வளர்க்கணும். இது வந்து நம்மளுடைய டிஆர் பாலுக்களும் நம்மளது துரைமுருகனும் இவங்க இவங்க புள்ள மந்திரி இப்படி போயிட்டு இருக்கணும், தொண்டை வந்து கிடக்கணும். அதனால் அந்த பாதி வாரியங்கள் அறுபது அறுபது வீட்டு வசதி வாரியமாக குடிசை மாற்று எல்லாமே இருக்குது. ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வாரியம் இருக்குது. அதை பாதியை வந்து கொடுங்க சார். கொடுத்து விட்டு அவன் பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருப்பான்ல. விவசாயத்துறை எடுத்துட்டாலும் மார்க்கெட்டிங் இருக்குது, வேளாண்மை விற்பனைத்துறை இருக்குது, அடுத்து தாவு தாவு தேவா இருக்குது, எல்லாமே ஒரு ஒரு வித ஸ்கீமை கொடுத்து அவங்க அவங்க வேலை பார்த்துக்கிட்டு நாலு பேர் அவன் சீட்டில் வந்து உட்கார அளவுக்கு இருக்கும்ல, அது செய்ய வேண்டும். ரெண்டாவது ஒரு கொடுமையான விஷயம் நடந்திருக்கு. அதாவது வெஸ்ட் பெங்காலில் வந்து அத்தனை வருடங்கள் இன்டாக்டாக ஜோதிபாஸ் நடத்துகிறாருன்னா ஜெயித்தவர்களையும் மந்திரி சபையில் இணைத்துக் கொண்டார்கள். உங்களுக்கு மந்திரி முப்பத்தஞ்சு மந்திரி இருக்கு இருக்கும் பொழுது கொடுங்களேன் சார், ஆளுக்கு ரெண்டு மந்திரியை கொடுத்து விடுங்களேன். கொடுத்துட்டு கண்ட்ரோல் வந்து உங்கள் கண்ட்ரோல் தானே, ஆ அது போயிடும், அவன் வளர்ந்துருவான். என்னங்க வளர்ந்தா வளர்ந்துட்டு போகிறான், வளர்றது இல்லையா, நம்ம மட்டும்தான் வளரணுமா? இது எல்லாருக்கும் வந்து விட்டது. இன்னைக்கு எடப்பாடி வந்து துண்டு விரிச்சு போட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். பேசி வெளியில் பேசுறது கரெக்டு. ஏன்னா அவர் நம்ம சொன்னோமே, அந்த கிளை செயலாளர் இருந்து வந்தால் எங்கெங்கே என்னென்ன வீக்னஸ், என்னென்ன பலம் பலவீனம் இருக்கும் என்பதை பார்த்து கொண்டு விட்டார். அமைச்சரவையில் எல்லாருக்கும் இடம் கொடுக்க வேண்டும் கொடுத்துட்டார்ல பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு. அதுபோல் அந்த ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி ஆறு ஊராட்சி ஒன்றியங்கள், எண்பத்தி ஐந்து எம்ஜிஆர் காலத்தில் ஊராட்சி ஒன்றியங்கள் எல்லாத்தையும் நேரடி தேர்தலுக்கு நேரடியாக மக்களே ஓட்டு போட்டு, இந்த கவுன்சிலர்ஸ்லாம் ஜென்மத்துக்கு வராது, ஒரு கட்சி வராது. கட்சிகளை ஒழிப்பதற்கு இன்டைரக்ட் எலெக்ஷன் தான் வேலை. அதை வந்து என்னாச்சு, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் இருபத்தஞ்சி டிக்ளேர் பண்ணுங்க சார், இருபத்தி இந்த கார்பரேஷன் ஒன்று உனக்குன்னு சொல்லிட்டு யார் என்ன வந்தாலும் சொல்லி கடைசி வரையிலும் மெயின்டைன் பண்ணார் டாக்டர் கலைஞர் அவர்கள். முன்னோடி அவர் தான். எம்ஜிஆர் அவர்கள் ஊராட்சி ஒன்றியங்களுக்கு நேரடி தேர்தல் நடத்தினார். கலைஞர் அவர்கள் என்ன பண்ணார், அதே கண்டினியூ பண்ணி கூட்டணி கட்சியை பிரித்து கொடுத்து ஒரே ஒரு சீட்டு இருந்துச்சுங்க கவுன்சிலர் சீட்டு, அதை வந்து அந்த அந்த கட்சிக்கு வந்து அந்த இது மேயர் போஸ்ட் கொடுத்தார். அந்த மாதிரி ஊராட்சி ஒன்றியங்கள்லையும் நேரடியாக தேர்வு செய்துவிட்டு செய்யணும். அடுத்தாப்புல டவுன் பஞ்சாயத்து இருக்குது, எத்தனை இருக்குது டவுன் பஞ்சாயத்து வந்து ஏறத்தாழ வந்து நானூற்றி தொண்ணூறு டவுன் பஞ்சாயத்து இருக்குது. சேர்மேனை டிக்ளேர் பண்ணுங்கள் சார், நேரடி எலெக்ஷனு எல்லாருக்கும் அவங்க ஓட்டு போடுவாங்க. இது தவிர வந்து முனிசிபாலிட்டிஸ் நூற்றி முப்பத்தெட்டு இருக்குது. தலைவர் வந்து காமன் தான் போடுங்க. அடுத்தாப்புல வந்து உள்ள இது இருக்குது கார்பரேஷன், இருபத்தஞ்சி கார்பரேஷனுக்கு கொடுங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு வச்சுங்க, ஒரு பத்தை வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிரித்து கொடுங்களேன். இது செய்தாச்சு. அது அந்த சின்னங்களுக்கு வந்து தலையால் தண்ணி குடித்த மாதிரி இப்பொழுது வந்து எதிராக ஜெயலலிதா போய் என்ன பண்ணாங்க, பாஜக போய் ஊடு ஊடாக போய் கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே போனார், தாப்பானியா வீட்டுக்கெல்லாம் போனாங்க. இது வந்து தோற்று விட்டு இப்போ வெற்றியில் இருக்கிறீங்க, தோற்று விட்டு செய்கிற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடிய நேரமும் காலமும் வந்து விட்டது. இதை வந்து பயன்படுத்த வேண்டியது யார்? மரியாதைக்கு. இப்போ பாருங்க, கனிமொழியை எவ்வளோதான் அமைக்க அழுத்தி வச்சாலும் என்னாச்சு, ஆட்டோமேட்டிக்காக ஹையஸ்ட்டு வாங்கி இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற குழு தலைவர் ஆக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. நாளைக்கு இப்படி அடகிறது ப பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ பாரு, செல்வ பெருந்தகை சொல்கிறார், எவ்வளோ நாள் தான்ப்பா போகணும், மூக்க அழகிரி அழுதுகிட்டே வந்தார். இவங்கள்ட்ட போய் கேட்கறதுக்குள்ள ரொம்ப வீக்காக போச்சு. மேலே சொல்லிட்டேன், பேசிட்டு வாயா அப்படின்னு சொன்னோன்னே பண்ணாததுனால தான் மாற்றியாச்சு. இப்போது எழுச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வாங்கப்பா, கூட்டம் இல்லை, கூட்டு சாப்பிட ஒன்றா போட்ட பகுத்து உண்டு பள்ளி ஒன்பதல் நூலை தொகுத்து விட்டு எல்லாம் வள்ளுவர் ஐயன் வள்ளுவரை பற்றி போய் இதில் மட்டும் கிடையாதா, விட்டுட்டு ஓடி போகிறதா? அதில் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், இன்னும் சொல்ல போனால் எங்கள் இளைய இளைய தளபதி உதயநிதி அவர்கள்லாம் அவர் இந்த ஆட்சி வந்து அடுத்து தொடர வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து இருக்க வேண்டும். ஜோதிபாஸ் மாதிரி இருபத்தைந்து வருடம் வா ஆட்சி புரிய வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? கூட்டணி கட்சிகளை இணைத்து அவர் வாப்பா ஒரு சீட்டை கொடுப்பா உன் பிள்ளைக்கு, வந்த தலைவருக்கு உன் பிள்ளைக்கு உன் மச்சானுக்கு உன் கொழுந்தியா வீட்டுக்கு எல்லாத்தையும் வேலை தரேன்னு சொல்கிறத விட அவர்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு, அமைச்சரவையில் பங்கு, உள்ளாட்சி அமைப்புகளில் நேரடி தேர்தல் மூலமாக அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்து இதெல்லாம் செய்து கொண்டால் தான் நீண்ட காலத்திற்கு நிலையாக இருக்க முடியும். இது நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், அது எப்படி சொல்கிறது அப்படின்னு போனால் போங்க. அப்புறம் அடுத்தாப்புல வந்து அந்த பக்கம் துண்டு பிரித்து போட்டு உட்காருக்காங்க. வாப்பா சிக்ஸ்டி ஃபார்ட்டியாங்க, சிக்ஸ்டி வந்து நாங்கள் வச்சுக்கிறோம்ப்பா, ஃபார்ட்டி வந்து பிரித்து கொடுக்குறப்பா, கொடுத்துட்டு எல்லாரும் போயிடுவோம். இப்போ நம்ம தான் சொல்ல சிறுபான்மையினர் பதினெட்டு சதவீதம் வந்து மோடிக்கு எதிராக இருக்கிறாரு, இங்கேயும் எதிராக தான் இருக்குது. அதனால் வந்து இருக்கும் பொழுது என்னாச்சு, எடப்பாடி வந்து நாளைக்கு இவர்களை வளைத்து அவர் கொண்டு போகிறது வந்து இப்போ சட்ட சட்டம் டிக்ளேர் பண்ணுங்க, பண்ணிட்டாங்க எல்லாரும் ஒரு போஸ்டிங்ஸாக இருக்கட்டும், அவ அவரவர்கள் செய்து கொள்வார்கள். இதுதான் நிலைமை. உள்ளத்தை சொல்லிவிட்டோம். நாரதர் கழகம் நம்ம சொல்லிட்டோம். சிக்கல் தம்பி சொல்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், இல்லைன்னா போவோம். தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா போன மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில், ஏன்னா இந்த விஜயகாந்த் வந்தோடனே தான் சொன்னார், அவர் கட்சி ஆரம்பித்தோடனே ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் சார் தம்பி விஜயகாந்த் அவர்கள் தான் நம்ம வந்தாங்க. அப்போ தோழமை கட்சியோட முக்கியத்துவத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள், இணைத்து கொண்டு பண்ணுங்க. எதிர்கட்சியில் பவன் கல்யாணம் போய் ஜெயலலிதா சொன்ன மாதிரி எதிர்கட்சியில் உட்கார வைக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் செய்யவில்லை, கூடவே வைத்து நல்லா பயன்படுத்திக் கொள்கிறார், பயன்பெறுகிறார்கள்.
You ain't real. You ain't real. Let me see. But you let me see. You won't let me see.